இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சென்னை குரோம்பேட்டையில் இருக்கிற போத்தீஸில் நிறைய ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. என்னென்ன பொருட்களுக்கெல்லாம் நம்மளுக்கு ஆஃபர் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பாருங்கள், இது நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். இதை பற்றி ஃபுல்லாக நான் போட்டிருக்கேன். இதுக்கு பேர் ட்ரைப்ளே குக்வேர் செட்டு இதுக்கு பேர். இதுவும் ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான், ஆனால் நல்ல வெயிட்டாக இருக்கும். ஒவ்வொரு பாத்திரமும் நமக்கு எப்படியும் ஒரு 3 கிலோவுக்கு குறைவில்லாமல் இருக்கும். இதெல்லாம் இப்போ நமக்கு 50% நமக்கு ஆஃபரில் போய்கிட்டு இருக்குது. இந்த பாத்திரங்கள்லாம் ஏன் நமக்கு விலை ஜாஸ்தியாக விற்கிதுங்கிறதையும் நான் போன வீடியோவிலேயே சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க என்னோடய வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு இட்லி பாத்திரம் தான். இது நமக்கு நார்மலாக 40% ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. 4999 ரூபாய்க்கு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. இப்போ சம்மருங்கிறதுனால இன்னொரு 10% நமக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறாங்க. அதுவும் நமக்கு இந்த ட்ரைப்ளே பாத்திரத்துக்கெல்லாம் நமக்கு 50% தள்ளுபடி. அதுவும் ஒரு சூப்பரான ஆஃபர் இது. இது நமக்கு மேலே ஒரு 7 குழி வச்ச ஒரு தட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழேயும் 7 குழி வச்ச தட்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த தட்டில் பார்த்திங்கன்னா 3 ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் நமக்கு கை சுடாமல் இருக்கிறதுக்காக ஒரு பிளாக் கைப்பிடியும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. இது நமக்கு ஒரு வெயிட்டான பாத்திரம். இதை நம்ம சாதாரணமாக கடாய் போலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம செய்கிற ஒவ்வொரு பொருளுமே நமக்கு தீயவே தீயாது, அடி பிடிக்கவும் அடி பிடிக்காது. நம்ம உடம்புக்கும் எந்த கெடுதலும் இல்லை. இதில் நம்ம எந்த பொருளை வச்சுருந்தாலும் இதில் நமக்கு உப்பு கரையும் படியாது. இது நம்ம இட்லி பாத்திரமாக யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, நம்ம அலுமினியம் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போ நமக்கு கீழே இருக்கிற தண்ணி கொதித்து கொதித்து நமக்கு கீழே நமக்கு உப்பு கரை படிஞ்சு அடி பிடிச்சி இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் அது போலலாம் இருக்காது. இதோட விலை 3555 ரூபா. நமக்கு ஆஃபர் போக 40% ஆஃபர் போட்டிருந்தாங்க. இப்போ மேலே நமக்கு இன்னொரு 10% ஆஃபரும் சேர்த்து கொடுக்குறாங்க. அந்த இட்லி கடாயை விட இது கொஞ்சம் சைஸில் சின்னது. இதில் பார்த்திங்கன்னா 2 தட்டு கொடுத்துருக்குறாங்க. ஒரே ஒரு ஹேண்டில் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் நல்ல சென்டரில் நமக்கு இட்லியை தூக்குறதுக்கு வசதியாக இருக்கும். மேலே 4 குழி, அதுக்கப்புறம் கீழே 4 குழி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதோட கடாய் பார்த்திங்கன்னா நல்ல ஆழமாக இருக்குது உங்களுக்கு. இதில் நிச்சயமாக எந்த பொருளுமே நமக்கு தீயவே தீயாது. நமக்கு இட்லி பாத்திரமாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம கடாயாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது போல் நமக்கு ட்ரைப்ளே பாத்திரம்லாம் நமக்கு இந்த விலையில் நமக்கு இந்த ஆஃபரை விட்டால் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது சென்னையில் எல்லா போத்தீஸ்லேயுமே நமக்கு இந்த ஆஃபர் கிடைக்கும். இந்த ஆஃபரை நீங்கள் வாங்குறவங்க பயன்படுத்திக்கங்க. இப்போ அடுத்ததாக நம்ம ஹாட் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஹாட் பாக்ஸை பாருங்கள். 2000 மில்லி, இது 2335 ரூபா. இது ஆஃபர் போக 1436 ரூபா போட்டிருக்கிறாங்க. இதிலிருந்தே இன்னும் நமக்கு ஒரு 10% டிஸ்கவுண்ட் ஆகும். இது நமக்கு நம்ம டைனிங் டேபிளில் இந்த ஹாட் பாக்ஸை வைக்கும் போது இதை பார்த்தா நம்ம ஒரு வெள்ளி பாத்திரம் போல் அவ்வளோ பளபளப்பாக அவ்வளோ டிசைனிங்காக இருக்குது. இந்த பாத்திரங்கள்லாம் நம்ம மேஜையில் இருந்தால் நம்ம சாப்பிடும்போது ஒரு ராஜனுடைய வீட்டில் நம்ம சாப்பிட்றது மாதிரி அந்த மாதிரி இருக்கும். ஒரு லுக்கில் சூப்பராகவும் இருக்குது இது பார்க்குறதுக்கு. இந்த ஹாட் பாக்ஸ்லேயே நமக்கு எவ்வளோ டிசைன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். இது உள்ளே நமக்கு நல்ல ஆழமாக இருக்குது. இது 5000 ml இதோட கெப்பாசிட்டி. எல்லா பொருளுமே ஆஃபர் போக இந்த விலை போட்டிருக்கிறாங்க. நமக்கு இந்த விலையிலிருந்தே உங்களுக்கு 10% இன்னும் நமக்கு லெஸ் ஆகுது. அப்படி பார்த்தா நமக்கு 3600 ரூவா வரும். இப்போ அடுத்ததாக 3000 ml இதோட கெப்பாசிட்டி. இதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த அதே லுக்கில் இருக்குது. இது கொஞ்சம் வேறு டிசைனில் இந்த மாடல் இருக்குது. இதுவும் நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் நமக்கு எதை வாங்குறதுனே தெரியாமல் அந்த அளவுக்கு நமக்கு டிசைன்லாம் இங்கே விதவிதமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம இந்த ஆஃபர் இருக்கும் போதே நம்ம வாங்கிக்கலாம். இது 3006 ரூபா போட்டிருக்காங்க. இதுலேருந்து 10% நமக்கு இன்னும் டிஸ்கவுண்ட் ஆகும். நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் சௌபாக்கியா ஹாட் பாக்ஸ்லாம் போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக இது போல் இட்லி தட்டு விலையும் நமக்கு ரொம்ப கம்மியான விலையில் ப்ரீமியர் பிராண்டில் போட்டிருக்கிறாங்க. இப்போ இதோட விலை 1920 ரூபா MRP போட்டிருக்காங்க. இப்போ அதுலேருந்தே 1440 ரூபா ஆஃபர் போட்டிருந்தாங்க. இப்போ இன்னும் அதுலேருந்து ஒரு 10% எக்ஸ்ட்ராவாக டிஸ்கவுண்ட் தரதா சொன்னாங்க. இது நமக்கு நான்ஸ்டிக்லாம் கிடையாது. இது நமக்கு ஒரு இது தனியாக இதுக்காக வேண்டிய உள்ள மெட்டல் தான் இது. இது நம்ம பார்த்தோம்னா ப்ரெஷர் குக்கரு. நமக்கு நிறைய பாத்திரங்கள்லாம் இது போல் பார்த்துருப்பீங்க. இன்னொரு வீடியோவில் நான் அதை பற்றி ஃபுல்லாக போடுறேன். இப்போ இதை பாருங்கள். இந்த பிராண்டு எல்லாமே நமக்கு 50% ஆஃபரில் போகுது. இது ப்ரீமியர் பிராண்டு. இது நமக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் இந்த குக்கரு. இதோட MRP 5130 ரூபா. இது ஆஃபர் போக நமக்கு 3847 ரூபா போட்டிருக்காங்க. இதில் 5 வருஷம் நமக்கு வாரண்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ரீமியர் பிராண்டில் நமக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கரும் கிடைக்கிது. நமக்கு சாதாரணமாக இண்டோலியன் குக்கரும் நமக்கு கிடைக்கிது. பிளாக் மெட்டலில் செஞ்ச குக்கரும் நமக்கு கிடைக்கிது. இப்போ அடுத்ததாக இந்த தோசை தவாவை பாருங்கள். இது நல்லா ரவுண்டு ஷேப்பில் உள்ள தவா. நல்லா அகலமாக நமக்கு நல்ல இன்ச்சு சைஸும் நமக்கு பெரிய அளவில் இருக்குது. நல்ல பெரிய சைஸு நம்ம தோசை சுடலாம். அந்த அளவுக்கு பெரிய சைஸாக இருக்குது. இதோட விலை பார்த்திங்கன்னா 1630 ரூபா. இப்போ ஆஃபர் போக 1222 ரூபா போட்டிருக்கிறாங்க. அதிலிருந்தும் நமக்கு 10% டிஸ்கவுண்ட் ஆகும். அதே விலையில் நம்ம இந்த ஸ்கொயர் டைப்பில் கூட நம்ம வாங்கிக்கலாம். இந்த தோசை தவாலாம் நமக்கு இண்டக்ஷன் பேஸ் கிடையாது. சாதாரணமாக நம்ம கேஸில் வைக்கிறது மாதிரி உள்ளது தான். இது போல் உங்களுக்கு இன்னும் எந்த பொருளோட விலை தெரியணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?